திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது கூறுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இதை அறிவுறுத்துங்கள். இது உள்ள தூய்மையோடு நம்மை ஒரு மேன்மையான நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய அற்புத பொக்கிஷம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இன்றைய தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, பெரும்பாலும் பல வருடங்களாக பல மாதங்களாக அல்லது நினைவு தெரிந்த வகையில் வந்துட்டு நான் சிவபெருமானை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கின்றேன், அவரை பற்றி வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். நான் என்னமோ தெரியல, இப்போ ஒரு இடைப்பட்ட சில காலங்கள் என்னால் சரியாக வழிபட முடியல அப்படின்னு ஒரு சாரார். சில பேர் சிவபெருமானை வழிபட்டால் என்ன ஆகப் போகிறது, நான் ஏன் வழிபட வேண்டும் அப்படின்ட்டு கேள்வி கேட்பவர்கள் ஒரு சில சாரார். நான் முயற்சியெல்லாம் செய்கின்றேன், கோவிலுக்கு போகணும்னு முயற்சி செய்கிறேன், சாமியை வழிபடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி இருக்கையில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, பொதுவாக வழிபாடு அப்படிங்கிறது இந்த உடல் சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் சார்ந்து இருந்தாலும், ஏன்னா இந்த விரதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம உடல் சுத்தம் சார்ந்தது. அதையும் தாண்டி நமது உள்ள சுத்தம், உள்ளிருக்கின்ற அந்த மனதானது தூய்மையாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மனம் அது செம்மையானால் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேட்டுப்பீங்க இந்த வாக்கியத்தை. மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டா, இந்த வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? அப்ப இந்த மனமானது செம்மையாக வேண்டுமென்றால் தெளிவடைந்தால் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். ஏன்னா அது தெளிவடைந்து விட்டது, அது உணர்ந்து விட்டது அப்படிங்கும்போது முடிஞ்சு போச்சு. இறைவனை நம்ம கோவிலில் போய் தேடணும், ஆங்காங்கே தேடினோம், மலை காடுகளெல்லாம் அமர்ந்து தேடினோம், எந்த இடத்துலையும் என்னால் காண முடியல. ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்ன மனமானது தெளிவடைந்து விட்டது, அதில் என்னால் உணர முடிகிறது அப்படிங்கும் போது நீ அதுக்கப்புறம் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த கோவிலுக்கும் போக வேண்டாம், எங்கேயும் போய் வந்து யாசகம் கேட்டு நிற்க வேண்டாம், எதுக்குமே அவசியம் அல்ல, எதுக்குமே அவசியம் அல்ல. ஏன்னா உன்னுள் இருக்கக்கூடிய இறைவனை நீ உணர்ந்து கொண்டாய் அப்படிங்கும் போது வேறு எங்கும் நீ இறைவனை தேடி அலைய வேண்டியதில்லை அப்படிங்கிறதோட பொருளை தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு, மனம் அது செம்மையாக வேண்டும். அது வரையிலும் நான் எதையாச்சும் உன்னை பற்றி கொண்டு இருக்க வேண்டும் அல்லவா? இப்ப இறைவன் சார்ந்த அந்த பேச்சுகளை கேட்க வேண்டும், அவரது புகழை பாட வேண்டும், அல்லது சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தால் அதில் ஒரு நாட்டம் ஏற்படும். ஆனால் என்னன்னே தெரியல, என்னால் இப்போ வந்துட்டு அந்த மாதிரி இருக்கவே முடியல. இறைவனை பற்றி சிந்தனைகள் இருக்க மாட்டேங்குது. இறைவன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் என்னால் செல்ல முடியவில்லை, எனக்கு அவரை பற்றி நினைவுகளே இல்லை.
எப்பவுமே நம்ம சொல்வதுண்டு, அவரோட அனுமதி இருந்தால்தான் அவர் ஆலய வாசலை மிதிக்க முடியும் அப்படிங்கிறது. அவரோட அனுமதி இருந்தால்தான் அவரை பற்றி நினைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற அந்த வாக்கியத்திலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய அருள் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மால் அவரை நினைக்க முடியும், அவரை புகழ முடியும், அவரை பற்றி பேச முடியும். இன்னும் ஏராளம் ஏராளம் அவர் அருள் இருந்துவிட்டால் எதையும் செய்துவிடலாம் அப்படிங்கிற அந்த துணிவு நமக்குள் வந்துவிடும். ஆனால் ஏன் இப்போ என்னால் வழிபட முடியல, ஏன் என்னால் இப்போ வழிபட முடியல, ஏன் நான் போகணும்னு நினைத்தாலும் போக முடியல அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விளையாட்டு. நம்ம நிறைய படிச்சிருப்போம், இறைவனோட திருவிளையாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அதாவது பிட்டுக்காக போய் மண் சுமந்தார், இது மாதிரி நிறைய அற்புதங்களை வந்துட்டு நிகழ்த்தினார் இறைவன் அப்படின்ட்டு. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அப்போ நடந்த அந்த திருவிளையாடல்கள் மட்டும்தான் இறைவன் வந்து நடத்தினார் அப்படிங்கிறது மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு அதை படிப்பதோடு நிறுத்தி கொள்கின்றோம். அதுதான் இப்போ நம்ம கோவிலுக்கு போக முடியாதது, அவரை வழிபட முடியாதது, இந்த மாதிரி நம்ம சொல்கிற 1000 காரணங்களுக்கு ஈடானது. எந்த காலகட்டத்திலும் இப்போ நீங்கள் நாயன்மார்களோட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை அந்த திருவிளையாடல்கள் நிகழ்ந்த அந்த படலங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை யாதெனில், உண்மையான அன்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இறைவன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கிறீர்கள், பாசத்தை வைத்திருக்கிறீர்கள், பக்தியை வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இறைவன் அதை சோதிப்பது தவறா? சிவபெருமான் அதை சோதிப்பது தவறா? இப்போ நம்ம பள்ளிக்கூடம் போகிறோம், 5 பாடம் படிக்கிறோம், நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு அடுத்த வகுப்புக்கு போகணும்னு நினைக்கும் போது அதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? குறைந்தபட்சம் ஒரு தேர்வு அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அதை எழுதி நம்மை நாம் நிரூபணம் செய்து கொள்ள வேண்டியது இருக்கிறது, அடுத்த வகுப்பிற்கு தகுதியாகிவிட்டேன் அப்படிங்கிறத. அப்போ அந்த வகையில் பக்தி மார்க்கத்தில், பக்தி நெறியில் நீங்கள் ஒரு மைல்கல்லை தொட்டு விட்டீர்கள் அப்படின்னு எப்போ நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும்? அப்போ அந்த இடத்திற்கு ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தப்பட வேண்டும். அதாவது ஒரு பரீட்சை மாதிரின்னு வச்சுக்குங்க. அப்போ தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தோம், உருகி உருகி பாடிக்கிட்டு இருந்தோம், எது கிடைத்தாலும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தோம், எல்லாம் இறைவன் என்று நினைத்திருந்தோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்னால் நினைவுகளே வர முடியலைங்க போது அது உங்களுக்கான தேர்வு காலம். அது உங்களுக்கான தேர்வு காலம். அதில் நீங்கள் எப்படி வெற்றி பெறப் போகிறீர்கள் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வழியிலேயே போனேன்ப்பா, கோயில் வாசலில் தான் போனேன், என்னால் உள்ளே போக முடியல. நிஜமாலுமே போக முடியலையா? உங்களை கயிறு போட்டு கட்டினது யாரு? கிடையாது இல்லையா? நம்ம மனசு தான். இன்னொரு நாளைக்கு வந்துக்கலாமே அப்படின்னு சொல்லும். அதை மீறி அந்த தேர்வில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆலயத்திற்குள் சென்றாக வேண்டும்.
தினமும் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ என் மனசு ஒரே குழப்பமாக இருக்குது. திருவாசகத்தை தினமும் படிச்சுக்கிட்டு இருந்தேன், தேவாரம் தினம் தினம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னால் படிக்கவே முடியல. ஏன் படிக்க முடியல? நேரம் இல்லையா? கிடையாது. அதே 24 மணி நேரம் தான் இருக்கிறது. தினமும் நான் இறைவனுக்காக ஒதுக்குகின்ற அந்த 1 மணி நேரம் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் கேளிக்கைகளில் என் மனம் செல்கிறது, இந்த மாதிரி மற்ற மற்ற விஷயங்களை கேட்கிறது, அதிலெல்லாம் நேரம் செலவிடுகிறது. ஆனால் இறைவன் மீது எனது நாட்டம் செல்ல மாட்டேங்குதுன்னு நம்மளை நாமே ஏமாத்திக்கிறோம். நம்மளை நாமே ஏமாத்திக்கிறோம். அந்த உண்மையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காலையில விளக்கேற்றி வைத்து இறைவனை பாட வேண்டும் அப்படின்னு இருந்தா எப்படி இருந்தாலும் பாடணும். உட்காந்து நம்ம இறைவன் மீது நமது அந்த நினைவுகளை செலுத்தி, நான் உன்னை பற்றி பாட வேண்டும், நீ என் நாவிலிருந்து பாடு, நீயே உன்னை பாடிக்கொள் அப்படின்ட்டு சங்கல்பம் செய்து கொண்டு பாட ஆரம்பித்து விட வேண்டும். நம்ம புகழ ஆரம்பித்து விட வேண்டும், அவரை பற்றி நினைக்க ஆரம்பித்து விட வேண்டும். கோவிலுக்கு போக முடியல, நினைக்க முடியல, பாடல் பாட முடியல, இது எல்லாம் உனக்கான சோதனை அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சோதனையை தாண்டி நீ என்ன வேணாலும் பரீட்சை வச்சு பாரு. இறைவன்கிட்ட சில பேர் பேசுவாங்க, நீ என்ன வேணாலும் பரீட்சை வச்சு பாரு. பரீட்சை வைக்கிறதும் நீ தான், பரீட்சையை எழுதுறதும் நீ தான், பரீட்சையில் பாஸ் போடுறதும் நீ தான். அப்புறம் ஏன் நான் கவலைப்பட போறேன் அப்படிங்கிற நினப்பில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த நமசிவாயங்கிற மந்திரத்தை மறவாத மனம் பல மனம் உண்டு. அவங்கெல்லாம் இந்த வார்த்தையை என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. என்னால் வந்துட்டு கோவிலுக்கு போக முடியல, என்னால் இறைவனை வந்து மறந்த நிலையில் இருக்க முடிகிறது அப்படிங்கிறதெல்லாம், அதாவது நினைக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு விசித்திரமான ஒன்றா இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க கிட்ட இருந்த அந்த நினைவை நீக்கவே முடியாது. எப்பவுமே அந்த பஞ்சாட்சரம், எப்பவுமே சிவா. மற்றவங்களை கூப்பிடும் போதும் கூட அவங்களோட பேரே மறந்துருக்கும். ஏன்னா அவங்கள சிவனா பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. சிவா அப்படின்ற வார்த்தை தான் மற்றவங்கள சொல்லும் போதும் கூட அவங்க ஒரு நொடி பொழுதும் அவரை நினைவிலிருந்து தவறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அடியார்கள் ஏராளம் ஏராளம். அப்ப நம்ம அந்த பக்குவ நிலைக்கு வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இறைவன் முதல் கட்ட சோதனையை அங்கு ஆரம்பிக்கின்றார். உன்னால் என்னை மறந்து இருக்க முடியுமா? உன்னால் என்னை நினையாமல் இருக்க முடியுமா? அப்படிங்கிற மாதிரியான சோதனைகள் ஆரம்பத்தில் ஏற்படுகிறது என்றால், அதெல்லாம் என்னால் முடியாது, நான் அப்படித்தான் வருவேன், நான் அப்படித்தான் உன்னை பற்றி நினைப்பேன், நீ என்னதான் என்னை மறக்க வச்சாலும் உன்னை மறந்து நான் தூங்க மாட்டேன், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உன்னை நினைக்க வேண்டும், அவ்வாறு நான் நினைக்கின்றேன் அப்படிங்கும்போது நீ என்னோடயே இருக்க வேண்டும், நீ என்னோடு இருக்கிற அப்படின்னா உன்னோட நினைவுகள் என்னிலிருந்து அகலக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அந்த திடமான ஒரு முடிவு நம்முள் இருக்கும் பொழுது அவர் நம்மை நீங்குவதில்லை.
பரீட்சைக்கான கேள்வித்தாளையும் கொடுத்து, இப்படி ஒரு உறுதியான மனநிலையில் நீங்கள் இருக்கும்போது அந்த பரீட்சைக்கான விடையும் அவரே எழுதி, அந்த பரீட்சை பேப்பரையும் அவரே திருத்தி உங்களை பாஸ் போட்டு அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அப்ப உறுதியான மனதுடன் செயல்படுங்கள். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. இப்போ நம்ம சொல்கிற இந்த சாக்கு போக்கெல்லாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கான விஷயங்கள். தினமும் சாமி கும்பிட்றனால அழுத்து போய் விடுகிறதா? ஒரே ஒரு விஷயம், தினமும் சாப்பிட்றோம், சாப்பாடு அழுத்து போகிறதில்லை. தினமும் காலையில் எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், அது அழுத்து போகிறதில்ல. தினம் தினம் சம்பாதிக்கிறோம், காசை பார்த்தா எல்லாம் மறந்துடுது, அது அழுத்து போகிறதில்ல. ஆனால் பக்தியில் மட்டும் எப்படி அலுப்பு வந்துடும்? உண்மையான பக்தியை இறைவன் மீது செலுத்தும் போது அந்த இடத்தில் அந்த மறக்கிறது என்ற வார்த்தைக்கே இடமில்லை. என்னால் உள்ளே செல்ல முடியவில்லை என்ற வார்த்தைக்கே இடமில்லை. இயற்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் கொடுத்த வாய்ப்புகள் ஏராளம் ஏராளம். வைக்கின்ற சில சோதனைகள் அது உங்களின் பக்தியை வந்துட்டு உங்களுக்கு உணர்த்துவதற்காக அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கின்ற இந்த வாழ்க்கை, அவர் கொடுத்த இந்த வாழ்க்கை அழகானது. ஒரே ஒரு முறை இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. 7 பிறவி 8 பிறவி இதெல்லாம் நிறைய சொல்வது உண்டு. ஆனால் நமக்கு தெரிந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பிறவி அப்படிங்கிறது மிகவும் உண்மையானது. நம் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நமக்கு தெரிகிறது இந்த ஒரு பிறவினை எனக்கு கிடைத்து விட்டது, அரும் பெரும் பிறவி எனக்கு கிடைத்து விட்டது. இந்த பிறவியில் விட்டால் என்று உன்னை வந்து காணப்போகின்றேன், என்று உன்னை நினையப் போகின்றேன், என்று உன்னை அடையப் போகின்றேன், அந்த ஒரு ஏக்கமானது எனது மனதுக்குள் இருக்கிறது அப்படிங்கும் போது, உங்கள் மனதிற்குள் அது தோன்றுகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா எந்த வாய்ப்பையும் நாம் தவறவிட மாட்டோம். சிவனடியாராக ஆவது அவ்வளவு எளிதல்ல. சிவத்திருநீரை தரிப்பது அவ்வளவு எளிதல்ல. சிவருத்ராட்சத்தை அணிவதும் அவ்வளவு எளிதல்ல. எம்பெருமான் ஆணையிட்டால் மட்டுமே இது அனைத்தும் நடக்கும் என்பதையும் நாம் அறிவோம். அப்படி இருக்கையில நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கிறோம், கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றோம். அப்படிங்கும் போது இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டார் என்று உணர்ந்து நாம் இதையெல்லாம் செய்யும் போது சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார், அவர் என்னுள்ளும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்ததன் வெளிப்பாடாகத்தான் அதை நாம் கருத முடியும் அல்லவா? அன்பின் உருவமான இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கும் போது அனைத்து உயிர்களிலும் சிவத்தை காண்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. சிவனடியார்களாக ஆகிவிட்டவர்கள் எப்பொழுதுமே பஞ்சாட்சரம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே இறைவன் நாமத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அவரது புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவாலய பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்திலேயே எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அது ஒரு ஏக்கம்தான் தணியாததாக எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இலக்கு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா, இறைவனை அடைய வேண்டும், நான் எப்பொழுது வந்து உன்னை அடைய போகின்றேன் இறைவா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம்தான் அவர்களின் வாழ்க்கையில் இலக்காகவே இருக்கும். அவ்வளவு சாத்தியமான விஷயமா? உள்ளூர அன்பு பொங்கி இறைவன் அந்த அன்பில் மயங்கி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் விடாப்பிடிவாதமாக அந்த சிவபஞ்சாட்சரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக அதை உறுதி செய்கின்றோம். எல்லாத்துக்குமே சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஆனா சிவபக்தர்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது சிவனை நினைப்பதில் மட்டுமே இருக்கும், வேறு எதுவுமாக இருக்காது. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சிவனோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஐயா, உன்னோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் அதுவே எனக்கு மிகுந்த ஆனந்தம். உன்னுடைய பார்வை எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுதான் நரகம், நான் வாழ்கின்ற இந்த உலகமே நரகமாகும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது எப்பொழுதுமே நமது மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் கடைக்கண் பார்வைக்காக நாம் ஏங்கி ஏங்கி ஐயனை புகழ்ந்து பாடி அவரை நினைத்து நினைத்து உருகி அவரனுள்ளே கலக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் இறைவன் எப்படி கருணை காட்டி நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் பொறுத்து காத்து கொண்டிருக்கின்றோம். சரியான நேரம் வரும் பொழுது அவர் நம்மை ஆட்கொண்டு அவருடன் இரண்டர கலக்கச் செய்வார் அப்படிங்கிறதுல எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம மனசுல இருக்கிறது என்ன பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னா, ஐயா எல்லாத்துக்குமே உயிர் பிரியும், இந்த கூடானது தற்காலிகமானதுதான், இந்த கூட்டை விட்டு இந்த உயிர் பிரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கூட்டை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடியில் கூட நான் உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், சிவமே என்று உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும், சிவத்தின் புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், உன் பாதத்தில் தான் என் உயிர் பிரிய வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறது ஐயா. ஒரு இழிபிறவியாக பிறந்து நான் உன்னை பற்றியே நினைத்து உன்னை பற்றியே பாடி உன்னை பற்றியே பேசி வாழ்கின்றேன். அப்படி பேசுகின்ற இந்த அடியானுக்கு உனது பாதத்தில் ஒரு இடம் கிடைக்காதா என்ற ஏக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். 1000 பேர் வந்து 1000 சொல்லட்டும், எவர் என்ன கூறினாலும் எனக்கு உயர்ந்தவர் நீயே, நீயே எனது தலைவன் என்று உன்னை சரணடைந்து உன் பாதத்தில் கிடப்பேன் அன்றி வேறு யார் பாதத்தையும் பணிய மாட்டேன். அந்த குணத்தை எனக்கு கொடுத்தாய். உன் மீது பாசம் வைக்கவும் பற்று வைக்கவும் அதே போல் உன் மீது அன்பு காட்டவும் எனக்கு கற்றுக் கொடுத்தாய். இதையெல்லாம் கற்றுக் கொடுத்த நீ என்னை நம்மளுக்குள்ள பல எண்ணங்கள் அப்பப்ப வந்துட்டு போகும், வந்துட்டு போயிடும். நம்ம தான் கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நிமிடத்தில் நம்மளுக்கு அந்த எண்ணம் வரும், அப்புறமா போயிடும். நம்ம நல்லவங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் நான் நல்லவன் அப்படிங்கிற அந்த நிமிடத்தில் தோணும், அப்புறமா போயிடும். இந்த நிகழ்காலத்தில் வாழணும் அப்படின்னு சொன்னோன்னாலும் அப்படித்தான், அந்த எண்ணமானது வரும், கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம், அந்த எண்ணமானது அப்படியே போயிடும்.
இதெல்லாம் ஏன் அப்படின்னா மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சொல்லுவாங்க. நம்ம தான் கடவுள்னு சொல்கிறாங்க, நமக்குள்ள அந்த கடவுள் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் அதை வேறுபடுத்தி பார்க்க முடியல அப்படின்னா மாயைக்கு ஆட்பட்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறது. மாயைன்னா என்ன? எல்லாம் பொய் அப்படிங்கிறது. எல்லாம் பொய்யா இருந்தால் நான் எப்படி பேச முடியும், நீங்கள் எப்படி கேட்க முடியும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்லவா? இது எப்படி நான் உணர்ந்துக்க முடியும்? நான் பார்க்கறது பொய், நான் கேட்கறது பொய் இப்படின்னு நான் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா? விளக்கு ஏற்றிருப்போம். பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரே ஒரு விளக்கு ஏற்றிக்குங்க. ரெண்டு கண்ணையும் முழிச்சு நல்லா பாருங்கள், ஒரு விளக்கு தான் அங்கே எரியும். கொஞ்சமாக கண்ணை சுருக்கி அதே விளக்கை உத்து பாருங்கள், ஒன்று தான் எரியும். இன்னும் கொஞ்சம் சுருக்கி நல்லா உத்து பாருங்கள், ரெண்டாக மாறும். உண்மையாக அங்கே ரெண்டு விளக்காக எரியுது? எரிவது ஒரு விளக்குத்தான். உன் பார்வைக்கு அது இரண்டாக பிளவுபடுகிறது. அப்போ அந்த இடத்துல உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நீங்கள் பார்ப்பது உண்மையா? அப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் உண்மைன்னு நினச்சா அப்போ அந்த இடத்துல ரெண்டு விளக்கு எரியணும் இல்லையா? நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல நம்ம பார்வைக்கு ரெண்டு விளக்குகள் எரிவது போல் தெரிகிறது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல ரெண்டு விளக்கு இருந்திருக்கணும். இல்லையே, ஒரு விளக்கு தானே இருக்குது. அது ரொம்ப எளிய ஒரு விளக்கம் இதற்கு. அப்போ நம் பார்வைகளிலும் மாயை இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அதை தான் நம்மளை வந்து உணர்வதற்கு தடுக்கிறது. நம்மள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்வதற்கு தடுப்பது அப்படிங்கிறது அந்த மாயை தான். இல்லை அப்படிலாம் கிடையாது, எனக்குள்ள இறைவனோட சக்தியெல்லாம் இருக்காது, எனக்குள்ள அந்த ஆற்றல்லாம் எங்கே போய் இருக்க போகுது, நான்லாம் இவ்வளோ தவறான செயல்களை செய்கின்றேன், இவ்வளவு வீரியத்தை இழந்து விட்டேன், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம யோசிக்க யோசிக்க அந்த மாயையானது மேலிடுகிறது. நம்முள் இருக்கின்ற ஆற்றலை உணர்வதற்கு அது தடை போடுகிறது, அவ்வளோதான். ஆனால் அதையெல்லாம் மீறி ஒருத்தர் பயணிக்கும் போது தான் அந்த இலக்கை அவங்களால எளிதில் எட்டி அடைய முடிகிறது. நம்மளுக்கு ஒரு தெளிவு வேணும் அப்படின்னம்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா குருவை நாடி செல்வோம். குரு வந்து வழிகாட்டுவாங்க, இப்படியெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி சாதகம் பண்ணணும், இந்த மாதிரி மந்திர உபதேசங்கள் கொடுத்துட்டு இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், இப்படி தியானம் பண்ண முயற்சி பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. சொன்னதுமே உங்களுக்கு பலித்தமாயிடுமா? சொன்னதுமே உங்களுக்கு பலித்தமாயிடுமா அப்படிங்கிற அந்த கேள்வியே நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். இப்போ நம்ம கேட்டுட்டோம், நமக்கு இது பிடிபட்டு விடுமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது மனதுக்குள் வந்து விட்டாலே முடிஞ்சு போச்சு. எப்பவுமே இறைவனை சரணடைவது போல் குருவையும் சரணடைந்து விடுங்கள், குருவையும் சரணடைந்து விடுங்கள். இப்போ நிறைய சொல்லுவாங்க, தொடு தீட்சை, ஸ்பரிச தீட்சை, இந்த மாதிரி நயன தீட்சை சொல்லிக்கிட்டே போவாங்க. இதில் எதுவாக இருந்தாலும் குரு பார்த்து உங்களை கண்டு கொண்டு விட்டார் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தெளிவை ஏற்படுத்துவார். அதுதான் அந்த தீட்சைன்னு சொல்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக உங்களுக்குள்ள ஒரு புரிதலை, தெளிவை உண்டாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறேன். அந்த விளையாட்டு போட்டியில் நான் வெற்றி பெறணும். வெற்றி பெறணும் அப்படிங்கும்போது ஓட்டப்பந்தயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நான் ஓடுறேன், நான் வெற்றி பெறணும். என்னோட இலக்கு அதுதான். இப்போ எனக்கு அதுக்கு எப்படி ஓடுறதுன்னு தெரியல. எனக்கு முறையான பயிற்சியை கொடுப்பதற்கு ஒரு பயிற்சியாளரை வந்துட்டு நியமிக்கிறாங்க. பயிற்சியாளர் ரொம்பவே திறமைசாலின்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினவரை கொண்டாந்து உங்களுக்கு பயிற்சியாளராக வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எல்லா வித நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்து விடுகிறார். எல்லா வித நுணுக்கங்களையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து விடுகிறார். இப்போ உங்களை கொண்டு போய் களத்தில் நிறுத்துறாங்க. நீங்கள் அதே போல் கோல்டு மெடல் வாங்கிட முடியுமா? வாங்கிடலாம். எப்பன்னா நமக்கு நாம் சுய பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அவர் எல்லா நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்து விட்டார். ஆனால் அந்த நுணுக்கங்களை எல்லாம் நாம் சரியாக பயிற்சி செய்தோமா அப்படிங்கிற விஷயத்துல தான் நம்மளோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. இல்லைன்னா எவ்வளவு பெரிய குரு வந்து உங்களுக்கு உபதேசம் கொடுத்தாலும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத வரை, நீங்கள் சரியான பயிற்சியில் ஈடுபடாத வரை எதுவுமே செய்ய முடியாது. உணவை எடுத்து கொடுப்பார் குரு. உங்கள் உடலுக்கு ஆற்றல் வரணும் அப்படின்னா நம்ம அதை எடுத்து சாப்பிடணும். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்படியே வந்துட்டு ஆற்றலானது உங்கள் உடலுக்கு வராது. அப்போ முறையான பயிற்சி அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது, அர்ப்பணிப்பு உணர்வு ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது சுட்டு போட்டாலும் எதுவும் வராது. சுட்டு போட்டாலும் எதுவும் வராது. அப்போ தேவையானது அப்படிங்கிறது அர்ப்பணிப்பு உணர்வு, குருவை சரணடைதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு அது முறையான பயிற்சியை செய்து அதில் எதுவும் சந்தேகங்கள் இருப்பின் அதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையும் கூட. அப்போ ரொம்பவே தெளிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்முள் இறைவன் இருக்கின்றார், இறைவனாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது அதை ஏற்க மறுப்பது மாயை. அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை வந்து விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கிறது, இந்த நிமிடத்தில் வாழக்கூடிய அந்த ஆற்றலை வளர்த்து கொள்வது, சக உயிரினங்களை மதிப்பது, அன்பை பரப்புவது. இப்போ எல்லாமே சொல்கிறாங்களா, அன்பே கடவுள், அன்பே சிவம். ஏன் சொல்கிறாங்க? அப்போ அன்பு ஒருத்தர்கிட்ட இருக்கும் பொழுது இறைவனாக பார்க்க முடியுமா? இறைவனை உணர முடியுமா? கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வுக்கு இறைவனை நமக்கு அடையாளம் காட்டக்கூடிய தன்மை உண்டு அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. சக உயிரினத்தின் மீதும் தன் மீதும் அன்பு காட்ட தெரிந்தவனுக்கு இறைவனை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க.
பார்க்கிற உயிரெல்லாம் உங்ககிட்ட இருந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. எந்த ஒரு வினையாற்றினாலும் அதை எனக்கு செய்யும் போது நான் எப்படி உணர்வேனோ அதே போல் அந்த உயிரினத்தின் நிலையிலிருந்து நாம் யோசிக்கும் பொழுதுதான் அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது வெளிப்படுகிறது. அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது வெளிப்படும் போது அதன் வாயிலாக இறைவன் நமக்கு காட்சியளிக்கின்றார். இந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக எல்லா இடத்துலையும் குறிப்பிடப்படும். எந்த ஞானிகள் குறிப்பிட்டாலும் அன்பு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது சொல்லப்போனால் தனியான ஒரு உணர்வு அன்பு அப்படிங்கிறது. அது இயல்பாக எல்லாத்துக்குள்ளேயும் வந்துடுறதில்லை. அதை அனுபவிக்கும் போது அது பெருக்கெடுக்கிறது, அன்பானது பெருக்கெடுக்கிறது. ஒருத்தர் மீது உண்மையான அன்பு வைத்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அதுவும் சக ஜீவராசிகள் மீது உண்மையான அன்பை வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படியே அந்த உயிரினத்துடன் இரண்டரை கலந்து விடுவோம். அதுக்கு என்ன நடந்தாலும் நமக்கு தெரியும், அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த உணர்ச்சி ஒத்த நிலை அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்பட்டுவிடும். அப்போ அந்த அன்பின் பெருக்கம் அப்படிங்கிறது இறைவனை நம்முள் அடையாளம் காட்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் குருமுகமாக நாம் என்ன பயிற்சியை மேற்கொண்டாலும் நம்மோட ஈடுபாடு அர்ப்பணிப்பு உணர்வு இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. எப்பவுமே நான் இப்படி எதிர்மறையாகவே பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். இதை எப்படி சொல்லலாம்? அர்ப்பணிப்பு உணர்வுடன் முழு முயற்சியுடன் குரு அளித்த அந்த வித்தைகளை, கற்றுக் கொடுத்த வித்தைகளை, பயிற்சிகளை நாம் முறையாக செய்யும் பொழுது எல்லாமே சாத்தியமாகும். அப்படி வச்சுக்கலாம், எல்லாமே சாத்தியமாகும். எதிராக போகும்போது நமக்கு அது பலித்தமாவதில்லை. நிறைய பேத்துக்குள்ள இந்த வினா இருக்குது, அதனால தான் நான் கேட்குறேன், அதனால தான் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. நிறைய பயிற்சி பண்ணுறோம், ஆனால் அடுத்த நிலை அப்படிங்கிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. தியானம் அப்படின்னா என்னமோ என்னமோ நம்ம நினச்சிக்கிறோம். தியானம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பட்ட மனதுடன் நீங்கள் அமரும்போது உங்களோட இதய துடிப்பு உங்களுக்கு கேட்க வேண்டும். இந்த இரத்த சுழற்சியோட வேகமும் நமக்கு புரிய வேண்டும். மூச்சு எப்படி உள்ளே போயிட்டு வருதுங்கிறத உங்களால் உணர முடியுது அப்படின்னா அது தியான நிலைக்கு போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். இதுக்காக நமக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு போய் இருளில் இருக்கோம், ஒரு வெளிச்சத்தை பார்க்குறோம், அதெல்லாம் அடுத்து. முதலில் உங்களுக்கு தெரிய வேண்டியது, அமைதியாக அமரும் போது உங்கள் இதய துடிப்பு உங்களுக்கு கேட்க வேண்டும். அப்படி இருக்கும்போதே நீங்கள் ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தடுத்த நிலை அப்படி அப்படியே படிப்படியாக இறைவன் வழிகாட்டுவார், குரு வழிகாட்டுவார். கவலையப்படாதீங்க. எப்போவுமே சர்வேஸ்வரன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம நல்ல விஷயத்தை செய்வோம், நல்ல விஷயமே நம்மளுக்கு நடக்கட்டும் அப்படின்னு நினைத்து கொண்டால் எல்லாமே சாத்தியம்தான், எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிறத மறுப்பதற்கும் இல்லை, மறப்பதற்கும் இல்லை. ஓம் நம சிவாய.